ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் கோயிலுக்கு வந்து கிளம்புறாங்க. அப்பன்னு பார்த்து பார்வதி சின்னதாக ஒரு பிரச்சனை பண்ணி பார்க்குறாங்க. இருப்பினும் மனோரமா பாட்டி இருக்கிறனால கோயிலுக்கு போக வேண்டிய நேரத்தில் இது மாதிரிலாம் தடங்கள் வந்தால் சாமி என்ன தெரியுமா சொல்லுது, ஏன் என்னை இவ்வளோ நாளாக வந்து பார்க்க வரலன்னு தான் சொல்கிறதா அர்த்தம். இதை நினச்சி நம்மலாம் யாரும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஒன்று நினச்சா பாட்டி வந்து செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்களே, இல்லை பாட்டி உங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு பத்மா பேசும்போது, ஆமாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, பெரிய மனுஷி நீ என்னோட வயசு அதிகமாக என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பாட்டி வந்து கையை வந்து வேகமாக வந்து முறுக்கி காட்டுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே நமக்கு எதுக்கு வம்பு, வாயை மூட்டு பேசாமல் ரெண்டு பேரும் வந்து வண்டியில் ஏறணுன்னொன்னே டக்குன்னு வண்டியில் ஏறி உட்காடுறாங்க. நம்ம தனாக்கு வந்து இந்த விஷயம் தெரியுது. தனா நீயும் வா தனா, கதிரை கூட்டிகிட்டு வா, ரெண்டு பேரும் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து இருக்கணும்ல. பெரியப்பா இப்போ தான் உங்கள் ரெண்டு பேரையும் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையுது. அப்படி இருக்கும்போது கதிர் உன்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிறான், உன்னோட ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றி வைக்கிறான்னு ரெகுராமுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மனசை வந்து மாற்றணும், நீ வா அப்போ தான் சரி வரணுன்னே அப்படியே அந்த கோயிலுக்கு வந்து டேரெக்டாக வந்து வந்துடுறாங்க. காரில் வந்து ஜம்முன்னு இறங்குறாங்க. சுற்றியெல்லாம் வந்து பார்த்துட்ருக்காங்க. பாட்டி இதான் நம்ம குலதெய்வ கோயிலா? ஆமாம்ப்பா இதுதான் நம்மளோட குலதெய்வ கோயில். வா ஜானகி இல்லை எல்லா விஷயத்தையும் முன்ன நின்று மாயா நீ தான் பண்ணணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம பாட்டி. மாயா தான் பண்ணணுமா, ஏன் நம்ம பண்ணக்கூடாதா? சரி ஒரு எட்டு சாமியை வந்து பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கலான்னு போகிறப்ப தனா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது தனாவும் வந்துடுறாங்க. பாட்டி நீங்களே தனாவையும் கதிரையும் கூட்டிகிட்டு வாங்க, உங்களை பார்த்தா மட்டும்தான் பெரியப்பா வந்து லைட்டாக பயப்படுவார். சரி சரி எல்லாம் ஒரே குடும்பமாக வந்து நிற்கணும் அவ்வளோதானே, நின்றுட்டா போச்சு, நாங்களாம் சாமி கும்பிடுவோம், அர்ச்சனை பண்ணுறப்ப நீயும் கூட்டத்தோட கூட்டமாக வந்து நிற்கணும், அப்போ தான் உனக்கும் வந்து மரியாதையெல்லாம் கிடைக்கும், நம்ம குடும்பத்தோட ஆசீர்வாதம் உனக்கும் கிடைக்கும் சரியா அப்படின்னு சொன்ன. பொங்கல் விற்கிற விசேஷத்துலேருந்து எல்லாத்துலேயும் நீயே வந்து கலந்துக்கணும், உன்னோட பங்கும் இருக்கணும். பாட்டி இதெல்லாம் சாத்தியமாகுமா, ஒன்று ஒன்றா சாதிச்சு காட்டுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து எல்லாரோட பேரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுதான் என்னோட குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மாயா இருக்காங்களே, தனாவோட பேர் ராசி நட்சத்திரம், அதே மாதிரி கதிரோட பேர் ராசி நட்சத்திரம், அதுக்கும் சேர்த்து வந்து பூஜை பண்ணுங்கன்னொன்னே டக்குன்னு அதுக்கேற்ற மாதிரி வந்து பூஜை பண்ணுறாங்க. இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்கிற மாதிரி அந்த இடத்துல பத்மா பேசும்போது, ஏய் அமைதியார் பத்மா, பிள்ளைங்கிற அன்பு பாசம் இல்லைன்னு ஆயிடுமா, ஜானகியாக இருந்தால் பேசியிருப்பாள்ல, ஜானகி இருக்கிற இடத்துலேருந்து நம்ம மாயா தான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வந்து சொல்கிறா, அவளுக்கு இருக்கிற மனசுங்க உனக்கு இருக்க மாட்டேங்குது, இவ எப்போ வந்தாலும் இதே மாதிரி தான் பேசிக்கிட்டே இருப்பாளான்னு சொல்லி அந்த இடத்துல செமையாக வந்து பாட்டி வந்து திட்டுறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் ரமணி பாட்டி அந்த இடத்துல.
அப்போன்னு பார்த்து நம்ம தனா வந்து யோசிக்கிறாங்க, அப்பா என்னை ஏற்றுப்பாரான்னு தெரியலையே, அதான் உன் பேரில் வந்து அபிஷேகம்லேருந்து எல்லாம் பண்ணியாச்சுல, நிச்சயம் நல்லது தான் நடக்கும், பொறுமையாக இருந்தோன்னே அண்ணா பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லும்போது, பார்க்க வேண்டியதானே, அதை வேற கேட்பியா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே வா நம்ம கல் பானை இதெல்லாம் ரெடி பண்ணுவோன்னு சொல்லி அந்த இடத்துல கல் பானையெல்லாம் வந்து ரெடி பண்ண சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து பத்மா பார்வதி போய் குச்சியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே குச்சியெல்லாம் போய் தேடி எடுத்துகிட்டு வரதுக்காக போகிறாங்க. பாட்டி பொங்கலில் எப்படி இருந்தாலும் நம்ம கதிரும் தனாவும் அரிசி போட்டு பொங்கல் வைக்கணும்ல, எல்லாரும் ஒரு ஒரு படி அரிசி போடணுன்னா அவங்களும் தானே போடணும். ஆமாம் அவங்களும் தான் போடணும், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சும்மா இருக்க விட மாட்டாங்களே, சரி அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணுவோங்கிற மாதிரி மாயா வந்து தந்திரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரி கார்த்திகிட்ட வந்து போய் சொல்கிறாங்க, டேய் குடும்பமாக வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு அங்கே போகிறாங்கடா, ஜானகி வரல, அவள் வேற ஒரு விசேஷத்துக்கு போயிருக்கா, அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ணலான் இருக்க, முன்கூட்டியே சொல்லிடு, நீ மாட்டுக்கும் எடுத்தோம் கவுத்தோம் வெஞ்சன்னு வச்சுக்கியேன் எனக்கு ரொம்ப கோவம் வந்துருங்கிற மாதிரி புவனேஸ்வரி வந்து கேட்குறாங்க. அத்தை இது நாள் வரைக்கும் நான் தனாவை தான் கல்யாணம் முடிக்கணும்னு நினச்சேன், தனா எனக்கு ஏன் கிடைக்காம போயிட்டா, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த கதிர் பையனை தான், அவனை தான் இந்த வாட்டி நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கவனமாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். சரிடா நீ ஜெயிக்கிற வழியை பாரு சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி அத்தை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கடந்து வராங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் இந்த வாட்டி எல்லாமே எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல, எப்படிடா அவனோட திட்டம் அப்படின்னு சொல்லும்போது சைலண்ட்டாக அவங்க ரகசியமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்கேருந்து நீ நைட்டு மட்டும்தான் கிளம்பணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னா அப்போ தான் இவங்களுக்கும் வந்து எந்த பிரச்சனையும் வராது. மாயா எப்படி இருந்தாலும் நீ இங்கே இருக்கியா இருக்கியாங்கிற மாதிரி தான் கேட்டுட்ருப்பா, அதனால் தலானி போர்வை இதெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு தான் இங்கேருந்து கிளம்பணும், விடியறதுக்குள்ளே திருப்பி நீ இங்கே வந்துடணும். சரி அத்தை அதுக்கெல்லாம் நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி பசுபதி காரோட வெளியில் வந்து ரெடியாக வந்து இருக்கேங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிண்ணே இந்த வாட்டி என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நமக்கு சாதகமாக நடந்தால் நல்லதுதாங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. தனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ இங்கே அரிசி போடணும், ஏய் இதெல்லாம் லாஜிக் படி கரெக்டாக, நீ ஏதோ கூட்டத்தோட கூட்டமாக வந்து நிற்க சொன்ன, அதனால நான் பக்கத்தில் வந்து நின்னேன், அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரம் இதெல்லாம் சொல்கிற போக்கில் அப்படியே சொன்னால் ஓகே, இது நான் மட்டும் எல்லாரும் நிற்கிறப்ப அரிசி எடுத்துகிட்டு வந்து அந்த பானையில் போடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா, அதுவும் சர்க்கரையும் அதிர்ச்சியெல்லாம் இதெல்லாம் வந்து அப்பா பார்த்தா கோவம் தான் படுவார் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் அப்பா ஏதாவது ஒன்று பண்ணட்டும் நான் எதுக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உனக்கு ஒரு வேறு காஸ்டியூம் வந்து ரெடி பண்ணுறேன்னு சொல்லி அந்த இடத்துல அங்கே இருக்கிற ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான ஒரு ட்ரெஸ் இருக்குது, இந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டுக்க. ஏய் இப்படியே வந்து எடுத்தவங்க கவுத்தோன்னு போட முடியுமா, நீ இந்த பானைக்கு பக்கத்தில் வந்து நான் சொல்கிறத அப்படியே செய்யணும்னா காதில் ரகசியமாக சொல்கிறாங்க. ஓ அப்படியா, நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னா தனா வந்து ரெடி ஆகிட்டு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. தனா இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகாக இருக்க தனா அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு விஷயம் வந்து குறையுது அப்படின்னு சொல்லும்போது தலையில் ஏகப்பட்ட குச்சியெல்லாம் வந்து சுமந்துட்டு வா, இந்த பானை பக்கத்தில் வரப்போ கொஞ்சம் ஸ்லிப் ஆகிற மாதிரி இருந்துட்டு அப்படியே அரிசி வச்சுருக்கிறத பானைக்குள்ளே வந்து போட்டுரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தனா இதெல்லாம் சரிதான், ஆனால் நடக்குமா? ஏய் பானையில் அரிசி போட்டதுக்கப்புறம் நம்ம ஜெயிச்சிருவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு பொங்கலில் உன்னோட ஆசீர்வாதமும் இருக்கும். குலதெய்வம் கோயிலில் வந்து பொங்கல் வைக்கிறதுனா எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கணும் தான், அவங்களுக்கும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் இது மாதிரி பண்ணுறோம். அதனால் ரகுராம் ஏதாவது சொல்லுவாருன்னு நினைக்காத, இதுதான் என்னோடய திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப யார் இதெல்லாம் யோசிச்சு சொன்னது? திட்டம் என்னோடது, ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆள் வேறு யாரும் இல்லை, நம்ம மனோரமா பாட்டி தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்கிறாங்க. ஏதோ உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் வந்து செய்கிறேன், ஆனால் அப்பா முன்னாடி இது மாதிரி செய்ய போகிறேன்னு நினச்சாலே வந்து பாட்டமாக இருக்கேன். ஏய் கெட்டது செய்யணும்னு நினைக்கிறேன், அவங்களே வந்து திருப்தியாக வந்து இது மாதிரி சந்தோஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ நல்லது தானே செய்ய போகிற, அப்பா எப்படியெல்லாம் பேசினாரு தெரியுமா, அதெல்லாம் மறந்துட்டியா? நான் மாப்பிள்ளை மேலேயும் தனா மேலேயும் கோவப்படலாம், ஆனால் அவங்களுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. வர வழியில் நீங்கள் தான் கோட்டை விட்டுருப்பீங்கன்னு ஜானகியும் என்னையும் தான் திட்டினாங்க. நம்ம பெரியப்பாக்கு பிடிக்காத விஷயத்த செஞ்சோம், ஆனால் பெரியப்பா என்றைக்குமே நம்மளை கோவப்பட்டு திட்டினாரு தவிர பொண்ணு இல்லைன்னு சொல்லி பேசினதே இல்லை தெரியுமா? அதுவும் உன் மேலே அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்காரு, இது எல்லாம் உண்மை தான் தானா, நீ ஏன் இது மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னோன்னே குச்சியை சுமந்துக்கிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தனா. அப்பன்னு பார்த்து ஏய் பத்மா பார்வதி வேலையை வந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லி அந்த பானைக்குள்ள அடியில் வந்து குச்சியெல்லாம் வச்சு ஏற்றிட்டு அப்படியே வந்து பொங்கல் வந்து கிழக்கு பக்கமாக பொங்குனா ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாரும் தண்ணியெல்லாம் வைக்கிறாங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் எல்லாரும் வந்து அரிசி போடணும்னு சொன்னோன்னே ரகுராம் முதல்ல நீ போட்டு ஆரம்பிப்பா, அடுத்தது மாயா நீ போடுமா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதி வீட்டில் இருக்கிற சீனுலேருந்து எல்லாரும் வந்து அரிசி போட்டாங்க. சாருமதிக்கு எதுவும் தெரியாத போல் நடிச்சுக்கிட்டு அவங்களும் வந்து அரிசி வந்து போடுறாங்க. கரெக்டாக நம்ம தானா யாருக்கும் தெரியாமல் அந்த இடத்துல டக்குன்னு அரிசி எடுத்து போடுறாங்க. இது நம்ம ரகுராம் வந்து பார்த்துட்டாங்க. என்ன நடக்குது இங்கே, இவ வந்திருக்கிறது தானான்னு எனக்கு தெரியாதா, இப்படியெல்லாம் நாடகம் போடணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு இதே வேலையாக போச்சுண்ணே, என்னென்ன பண்ணுறது, அவங்க சத்தியமாக திருந்தவே மாட்டாங்க. ஓ முன்னாடியே வேஷம்லாம் கட்டிக்கிட்டு இது மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னா அவங்க இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணமும் அவங்க தானே காரணமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சக்கரை பொங்கல் கொடுத்த விஷயத்தை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் அவள் நல்லதுக்காக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கா, உன் குடும்பத்தில் ஒருத்தவங்களா இருக்கணும்னு நினச்சி தான் இப்படியெல்லாம் பண்ணுறா, உங்களை மாதிரிலாம் கிடையாதுன்னு பத்மாவையும் பார்வதியும் கண்ணாப்னான்னு திட்டுறாங்க நம்ம மனோரமா பாட்டி.